தமிழகத்தின் பழம்பெரும் தலைவர்களான பசும்பொன் முத்துராமலிங்க Thevar, Thanthai periyar, Rajaji மூவருக்கும் கொள்கை ரீதியாக, செயல்பாடு ரீதியாக, அரசியல் ரீதியாக பல்வேறு வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இவர்களுக்குள் இரண்டு ஒற்றுமை இருக்கிறது. ஒன்று, இவர்கள் மூவருமே Congress கட்சியில் இருந்தார்கள். Congress கட்சி என்றால் காமராஜர் இருந்த காலத்தில் இருந்த Congress கட்சி அல்ல. இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு இந்திய விடுதலைக்காக உழைத்த Congress கட்சியில் இருந்தார்கள். காமராஜர் போன்ற தலைவர்கள் வந்த பிறகு அந்த கட்சியிலிருந்து பசும்பொன் முத்துராமலிங்க Thevar உட்பட பல தலைவர்கள் விலகினார்கள். அதற்கு காரணம் காமராஜருடைய செயல்பாடு பிடிக்காமல். இது ஒரு ஒற்றுமை. அந்த மாதிரி இவர்கள் மூவரும் Congress இல் இருந்து ஆரம்பத்தில் அரசியல் செய்தவர்கள், சமூக சீர்திருத்தம் செய்தவர்கள். இரண்டாவது, Congress கட்சியில் இருந்ததற்கும் ஆதரித்ததற்கும் பின்னாளில் வருந்தியவர்கள். அதற்கு காரணம் காமராஜர் போன்ற தலைவர்கள் அங்கு சாதிய அரசியல் நடத்தி தென் மாவட்டங்களில் கலவரை கலவரத்தை ஒன்று பண்ணியது போன்ற அசம்பாவித செயல்களால் அனைத்து சமூகமும் வெறுப்பில் இருந்தது. இதனால் நேர்மையான தலைவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகினார்கள். இவர்கள் வருந்திய காலகட்டம் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் வருத்தப்படாமல் இருக்கவில்லை என்ற உண்மையை இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்கிறது. அந்த அளவுக்கு இந்திய விடுதலை பெறுவதற்கு மிகவும் பெரும் பாடுபட்ட கட்சியாக ஆரம்ப காலகட்டத்தில் Congress கட்சி இருந்தது. அதனால் பல தியாகிகள், பல தலைவர்கள் நேர்மையாக போராடினார்கள், அந்த கட்சிக்கு உழைத்தார்கள். அதன் பிறகு மக்களாட்சி முறை இந்தியா விடுதலை பெற்று வந்த பிறகு அரசியல் தலைவர்கள் சரியில்லாதனால் நேர்மையான தலைவர்கள் Thevar, Periyar, Rajaji போன்றவர்கள் விலகினார்கள்.